வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்கள், நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கான மீன் பேக்கிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். நிறையா நம்ம கிறிஸ்மஸ் அப்புறம் சுனாமி நினைவு தினத்தெல்லாம் முன்னிட்டு கடலுக்கே போட்டுக்க போகலை, ரொம்ப கம்மியாக தான் போச்சு. மீன் வந்து ரொம்ப ரிஸ்க்கு. இந்த சூழ்நிலையிலையும் நம்ம கடையில் மக்கள்கிட்ட நிறையா மீன் டிமாண்ட் இருக்கிறனால எப்படினாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்னு ரொம்ப சிரமப்பட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம மீன் வந்துக்கிட்டு நிறைய பேர் நம்மள்ட்ட என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் தானே மீன் பிடிச்சிட்டு வர்றீங்க, நீங்களே மீனை ஏன் இவ்வளோ விலைக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு. அது புரிதல் இல்லாமல் அவங்க கேட்குறாங்க. அது எப்படின்னா, நாங்கள் வந்து பிடிச்சிட்டு வர்றோம், நான் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் கிலோ மீன் பிடிக்கிற மாதிரி இருந்தால் எதுக்கு நான் இந்த வியாபாரத்தில் காலையிலேருந்து நைட்டு வர துக்கம் இல்லாமல் பார்க்கணும். நம்ம வந்து ஏலத்தில் தான் மீன் எடுக்கிறோம். அந்த ஏலத்தில் எடுத்து அந்த மீனை தான் உங்களுக்கு கொண்டு வர்றோம். அன்னைக்கு என்ன மார்க்கெட்டில் ரேட் இருக்கோ அதன்படி தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறோம். அதனால தான் உங்களுக்கு இது இன்னைக்கு ஏறும்போது ஏறும், விலை ஏறும்போது ஏறும், இறங்கும் போது இறங்கும். அதுதான்.
வேற மாதிரி ஆளு, அங்க இருக்கும்போது வேற மாதிரி.
சேசுராஜா மக்களே, இன்னைக்கு வந்து சரியான விலை. கிறிஸ்மஸ் முடிஞ்சு கடலுக்கு எங்கேயுமே போட்டுக்க போகல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் சுனாமி நாள், அதுக்கும் கடலுக்கு போகல. அதனால ரொம்பவே சுருக்கமாக போன போட்டில் நம்ம பண்ணனால சரியான ரேட்டு இன்னைக்கு நெருப்பு
மக்களே நவலுக்கு நவட்டுக்கு மக்களே. சட சட துடிக்குது. க்ளோஸ் அப் க்ளோஸ் அப் பாக்ஸ்ல ஏறாது.
அதுக்கடுத்து சீலா எத்தனை கிலோ?
சீலா பத்து கிலோ.
அவ்வளோதான்.
வஞ்சரம் வஞ்சரம் மீசவாளு
மஞ்சள் மீச
அப்படிதானே வரும் இல்லையா
மஞ்சள் மீன் கோவாலு.
கோபாலா? டே
ஆமா
வஞ்சரம் மீன் வவ்வாலு இற இறங்கி கலக்கு கோபாலு.
ஆ வவ்வாலு ஆ வவ்வால் கலக்கு.
சையோ
நான் கரெக்டாக தான் பாருங்க.
சூப்பரா ஒரு கிலோ மீன் போட்டு
அங்கிட்டு போயிட்டு வந்து அதான் இன்னைக்கு மீனாங்க. எப்போ போட்டு வந்தீங்க காலையில்?
காலையில ஒரு ஏழு மணி.
யூடியூப் சேனலா?
ம்
என்ன இது என்ன இது?
உங்கள் மீன்.
ஓ, உங்கள் மீனவன் நீங்கள் தானே அது?
எஸ்.
எல்லாம் எவ்வளோ கனவால?
முந்நூறுரூவா.
இப்போ எங்கேயாச்சும் இன்னைக்கு உடனே லைனுக்கு போகுமா, இல்லை ஸ்டோர் பண்ணி வேற எங்கேயாச்சும் அனுப்பிடுவீங்களா?
ம்
நீ கிளம்பிருங்க.
ஸ்ட்ரெயிட்டு
லைனுக்கு போகுதா இல்லை பெரிய மா பெரிய மார்க்கெட்டுக்கெலாம் போகுதா?
கடை நம்ம கடை இருக்குல்ல,
லைன் லைன் உங்கள் மீனவன் கடைகளுக்கு போகுது.
பாருங்க எவ்வளோ ஐஸ் எடுக்கும் வண்டிக்கு. கிட்டத்தட்ட முப்பது கட்டி ஐஸ் எடுத்துருக்குறோம்.
பத்தாது பத்தாது முப்பது லட்சம்.
ஆ முப்பது கட்டி பத்தாது, அவ்வளோதான். இப்போதைக்கு வண்டியில் எடுத்துட்டு அடிக்கிறது தான்.
ஓ, இது போக இன்னும் பத்து லட்சம் எடுக்கணும்.
எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக பல பலன்னு. என்னடா ம் கேமராவில் பார்க்கணுமா? ம் அப்போ நான் ம் மண்டையை எடுப்பேன், மண்டையை எடுப்பிய.
இப்படி குனிவேன். ஆமா, அது தேவையா?
அடுத்த சீலை எடுத்து அதில் போடு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. எங்கள் தென் மாவட்டத்தில் வந்து விரும்பி அங்கிட்டு எல்லாம் நிறைய பேர் சங்கரா சாப்பிடுவாங்களே. எங்கள் ஏரியாவில் சங்கராவுக்கு பதிலாக இந்த உருட்டு நகரை தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. சங்கரா பிடிக்குமா விருட்டு நகரை பிடிக்குமான்னு இங்கிட்டு உள்ளவங்கள்ட்ட கேட்டால் உருட்டு நகர் தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ம் பார்த்தீங்களா அப்படியே சைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா, பல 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 பலன்னு இருக்குன்னு. ஃப்ரெஷ்னஸாக இருக்கிற மீன்கள் உள்ள பல பலன்னு இருக்கும்.
நாளைக்கு கணக்கு எழுநூறுவா எண்ணூறுவா. நான் இதை கேட்டு பாரு, பைசா இருக்குல்ல பாரு, ரெண்டும் ஒன்று கேட்டு பாரு. புது மீன் ஐநூறு போட்டு. சரி சரி, ஐநூறுரூவா போட்டு விட்டுறேன், நீ எடுத்துக்கிட்டு. சூட மீன் இல்லை, அந்த எல்லா மீனும் தான் இருக்கும். அதான் அஞ்சு கிலோ சைஸ்ல இருக்கு. ஆ, உனக்காண்டி எடுத்து ரெண்டு இருக்கு, ரெண்டு வேணும்னாலும் தருவேன்.
பவளம் பவளம்
ரெண்டு மீன். சரி.
அப்படி இலை போட்டு
எடுக்க எடுத்துட்டாங்களா?
போடு, துண்டி வந்து போடு. இந்த ரெண்டு போடு.
இது கீழே வைக்கிற மாதிரி உள்ள பீஸ் தான் இது. இந்த பாக்ஸ்ல
இந்தா இது ஒன்று. எத்தனை பீஸ் இருக்கு மொத்தம்? சும்மா கிளைக்கான பாருங்க, பயர் மாதிரி இருக்கு. அப்படியே சின்னவங்க ஒரு வயசு குழந்தையிலேருந்து நூறு வயசு உள்ளவங்க வரைக்கும் தைரியமாக சாப்பிடலாம். எந்த ஒரு ஒரு பர்சன்ட் கெடுதலே இல்லாத மீன் தான் இந்த கிளைக்கா மீன். அப்படியே முத்து மணி மாலை அப்படி முத்து முத்தா இருக்குது. பன்னெண்டு கிலோ ஒரு ஆடு போ. ம் இந்த பாருங்க, நாங்கள் எல்லா ஊருக்குமே அடிச்சிட்டோம். இது ஒசூர், ஒசூர். இது ஈரோடு. சி இது வந்து அரூர். அரூர் பாருங்க, அரூர், ஈரோடு. நம்ம கடைக்கெல்லாம் அப்படியே அடிச்சிருக்கோம். பாருங்க, நம்ம ஊர்ல அப்படியே எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு அப்படியே பாருங்களேன். பீச்சை பார்க்கறதுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளோ வண்டி நிற்கி பார்த்தீங்களா எங்கள் ஊர் பீச்சுக்கு. இவ்வளோ வண்டி வந்து பீச்சுக்கு வந்திருக்கு.